நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். விஎஸ்டியில் மினி டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வண்டி விஎஸ்டியில் மிட்சுபிசியில் MT 180D மாடலுங்க. 18.5 HP வந்து வரும். Model 2013 model, single owner, 3 புள்ளி litre oil, diesel, engine oil, filter full service வந்து பண்ணிட்டாங்க. ஃபுல் பெயிண்ட்டுமே வந்து புதியது தாங்க. வீல் ஆயில் சீல், பேரிங் புதியதுங்க. மக்கேடு இரண்டுமே ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க, புதியது தாங்க. டயர் ஒரு சைடு 55% இருக்கும், ஒரு சைடு 25% இருக்குங்க. பேட்டரி புதுசு. வண்டி ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி கூடவே விஎஸ்டியுடைய 4 அடி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. 90% கத்திங்க. தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. செட்டா விலை 1,65,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டைட்டிலேயே கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணிடுங்க நண்பர்களே.